வணக்கம் நண்பர்களே, நம்ம அண்ணன் இந்த மடல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. என்ன இந்த மடல்லாம் எதுக்குண்ணே வெட்டி வெட்டி போடுறீங்க?
முதல்ல வந்து வாழைக்கு உரமாகும்ட்டு வெட்டி போடுதோம்.
ஃபுல்லாக உரமே ஆகும்.
உரமே.
நம்ம வாழை பொறுத்தளவில் ஏதாவது வேஸ்ட் ஆகுமாண்ணே?
வாழையை பொறுத்தளவில் ஒன்றுமே வேஸ்ட் ஆகாது, நம்ம பயன்படுத்துகிறத பொறுத்து.
ஒன் நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து.
ஆமாம்,
நம்ம வந்து கன்று நம்ம எடுத்துக்கிடுவோம்,
எடுத்துக்கிடுவோம். தண்டு வெட்டி விற்றுக்கலாம்.
தண்டி தண்டை வந்து விவசாயத்துக்கு பயன்படுமாண்ணே? மருந்து
விவசாயத்து தண்டு இது ஏதாவது த தடங்கு தான் இதாகும். தண்டு வந்து கறிக்கு இதுக்கு ப
ஆ அது எப்படிண்ணே உபயோகப்படுத்துவாங்க நம்ம வாழைத்தண்டை?
அது கல்லடப்பு வாழைத்தண்டு சார்ச்சி எடுத்து இது யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதை வந்து எப்படி எடுக்கணும் லைட்டாக சொல்லுங்க கொஞ்சம்.
கல்லடப்புக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், கல்லடைப்புக்கு எப்படி எடுக்கணும் அது?
அது வந்து வாழையை இப்போ தண்டு எடுத்துகிட்டு போய் நல்ல குருவை நம்ம அந்த வாழைக்காய் கத்திரிக்காய் இது நல்ல வெந்நீரில் வச்சு அவிச்சு அடுத்தால ஆற வச்சு குடிக்கணும்.
ம் ஆ ஆ ஆ ஆற குடிக்கணும்.
குடிக்கணும். திரும்ப அதை க தேங்காய் இது எல்லாம் மசாலா மசாலா ஜாமான் எல்லாம் விரவி போட்டு கறியாக வச்சு சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ சரிண்ணா, இன்றைக்கி வந்து இப்போ நம்ம காய் வெட்டுறோம்ல, இன்றைக்கி இருக்க ரேட்டு நீங்கள் ஒரு வருஷம் பாடுபட்டதுக்கு உங்களுக்கு ஈக்குவலாக இருக்குமா?
இப்போ இருக்க ரேட்டு ஈக்குவலாக இருக்கும். இப்போ அறுபத்தி ரெண்டு நாளாக நம்மளுக்கு காணும்.
இப்போ இருக்க காணும்.
பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சுனா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது.
போன வருஷங்கள்லாம் நமக்கு ஃபுல்லாகவே வெள்ளத்தில்.